오늘날 천국도 사람들 앞에 문을 닫아버리고 자기도 들어가지 않고 들어가고 싶어하는 사람들조차도 방해를 하는 이와 같은 일들, 이런 사람들이 반드시 말세는 나타날 것을 예수님께서 예언 가운데 보여줍니다.
இப்போதெல்லாம் பரலோக ராஜ்யத்தின் கதவை ஜனங்களுக்கு முன்பாக மூடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அதில் பிரவேசிக்கிறதுமில்லை, பிரவேசிக்கப் போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதுமில்லை. இத்தகைய ஜனங்கள் கடைசி நாட்களில் நிச்சயம் தோன்றுவார்கள் என்று இயேசு தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார்.
하나님을 믿는다고 하면서도 말씀과 반대되는 행동을 쉼없이 행하는 종교 지도자들, 아마 우리 가까이에서도 얼마든지 그런 사람들은 찾아볼 수가 있으리라고 생각합니다.
தேவனை விசுவாசிப்பதாக சொல்லும் அநேக மதத் தலைவர்கள் இருக்கின்றனர். ஆனால் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைக்கு எதிரான காரியங்களை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஜனங்களை நம் அருகில் சுலபமாக காண முடியும்.
그렇다면 이 사람들의 하나의 특징을 한번 찾아봅시다.
பின்னர் இந்த ஜனங்களுடைய ஒரு குணாதிசயத்தை கண்டுபிடிப்போம்.
어떤 무리들 가운데서 이런 자들이 나오게 된다는 것을 예수님께서 미리 알려주신 대목이 있습니다.
இந்த ஜனங்கள் ஒரு குறிப்பிட்ட குழுவிலிருந்து வெளியே வருவார்கள் என்று இயேசு முன்கூட்டியே சொன்னார். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்தின்படி இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள்.
마태복음 십오 장 보면 입술로는 존경한다 이겁니다. 입술로는 하나님을 존경하지만 마음은 멉니다.
அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகியிருக்கிறது.
마음은 가까이 있지 않습니다.
மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது.
사람의 계명으로 교훈을 삼아 가르치니 나를 헛되이 경배하는도다 그랬습니다. 하나님을 섬기되 헛되이 섬기게 되면 천국 갈 수 있겠습니까?
நாம் தேவனை வீணாய் விசுவாசித்தால் நம்மால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியுமா?
갈 수 있겠어요?
நம்மால் ரட்சிக்கப்பட முடியுமா?
구원받을 수 있겠어요?
நம்மால் நித்திய ஜீவனை பெற முடியுமா?
영생 얻을 수 있겠습니까?
அப்படியானால் மனிதர்களுடைய கட்டளைகள் என்றால் என்ன?
그럼 사람의 계명이라고 하게 되면 주로 어떤 것이 있습니까? 하나님의 계명은 안식일이 있는데 거기에 반대되는 계명이 사람의 계명으로서는 어떤 것이 있죠?
தேவனுடைய கட்டளையானது ஓய்வு நாளாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய கட்டளையை எதிர்க்கும் மனிதர்களுடைய கட்டளை என்ன? அது ஞாயிறு ஆராதனையாகும்.
일요일 계명 같은 것. 이건 성경에도 없는 인간이 만들어내놓은 인간의 계명이요, 인간의 규율입니다.
இது வேதாகமத்தில் காண முடியாத மனிதர்களுடைய கட்டளையாகும். இது மனிதர்களிடமிருந்து கொண்டு வரப்பட்ட மனிதர்களுடைய கட்டளையாகும்.
인간의 규범이고, 하나님이 우리에게 구원 주기로 약속하시고 허락하신 그러한 규례가 아니더라 이겁니다.
இது இரட்சிப்பின் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை கொண்ட ஒரு ஒழுங்குமுறை அல்ல, தேவனிடமிருந்து வந்ததும் அல்ல.
이런 종류의 것을 사람의 계명이라고 칭하고 있습니다.
இவ்வகையான கட்டளைகள் மனிதர்களுடைய கட்டளைகள் என்று அழைக்கப்படுகின்றன.
인간이 만들어 놓은 제도들.
இது மனிதனால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளாகும்.
자, 그러면 유월절 대신에 또 인간의 계명 어떤 거 지키고 있습니까?
பிறகு பஸ்காவுக்கு பதிலாக ஜனங்கள் வேறு எந்த கட்டளைகளை கைக்கொள்ளுகிறார்கள்?
예, 크리스마스 같은 것이 있고, 또 십자가 숭배 같은 것이 있고, 마리아 숭배 같은 것이 있고, 이런 모든 것이 성경에 없는 인간적인 어떤 사상과 인간적인 생각으로서 교회 안에 지금 도입하고 있는 하나의 그 교리화되어 있는 내용들을 모조리 다 사람의 계명이라고 이렇게 성경은 설명하고 있습니다.
கிறிஸ்துமஸ் என்று ஒரு விஷயம் இருக்கிறது. சிலுவை வழிபாடு மற்றும் மரியாளின் வழிபாடு உள்ளது. இவை அனைத்தும் வேதாகமத்தில் காணப்படாத மனிதனுடைய நினைவுகள் என்று வேதாகமம் விளக்குகிறது. இந்த கோட்பாடுகள் சபைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் மனிதர்களின் கட்டளைகளாகும்.